Welcome back to our channel Manakkar Aasiriyar. So already சொல்லியிருந்தோம் ஒரு இருபத்தைந்து மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு இரண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே புதுச்சேரி, காரைக்காலில் விடுமுறை கொடுத்துருந்தாங்க. இப்போ மொத்தமாக நாளைக்கு நாலு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை. கடலூரில் விடுமுறை அறிவிப்பு. கனமழை எச்சரிக்கை காரணமாக கடலூரில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுமுறை என்று கடலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு முன்கூட்டியே மழைக்கால விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டம் அடிப்படையில் சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அறிவிச்சிடணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் தீபாவளி பண்டிகை கொண்டாட சென்றிருப்பார்கள். அவர்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே விடுமுறை வந்து அறிவிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. இந்த விடுமுறையை சாயந்தரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கலாம். ஸோ இவ்வளோ லேட்டாக காலதாமதமாக வந்து அறிவிக்கிறாங்க. ஏன்னா மழையுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறையல. இன்னும் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை என்பது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நான்காவது மாவட்டம் கிட்டத்தட்ட புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், சென்னையில் நாளைய தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வந்து கடலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், சென்னை மாவட்டத்தில் இப்போதைக்கு பள்ளிகளுக்கு மட்டும் தான் விடுமுறை கொடுத்துருக்காங்க. மார்னிங் ரெயின் வந்து எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து மாநகராசிரியரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய ஸ்கூல் காலேஜ் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இரண்டு மாவட்டத்தில் தமிழகத்தில் மட்டும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So இதான் அப்டேட்டு. Thank you.